அஷ்டதிக்கு பாலகர்களில் வடக்கு திசைக்கு அதிபதியாகவும் லக்ஷ்மி தேவியுடைய செல்வங்களை நிர்வகிக்கிற பொறுப்பையும் கொண்டவர் தான் குபேர பகவான். ஒரு சமயம் திருமகளுடைய வெண் சங்கும் கலைமகளுடைய வெண் தாமரையும் குபேரனுக்கு வரமாக கிடைக்குது. அந்த இரண்டையுமே தேவகணங்களாக்கி தன்னுடைய நிர்வாக பணிக்காக துணைக்க வச்சுக்கிறாரு. வெண்சங்கா வந்த தேவகணம் தான் sanganidhi, இவங்க செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்க. வெண்தாமரையா வந்த தேவகணம் தான் padhumanidhi, இவங்க அறிவினை அருளக்கூடியவங்க. சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம்னு 9 நிதிகள் இருக்காங்க. இந்த 9 நிதிகளில் சங்கநிதிக்கும் பதுமநிதிக்கும் மட்டும்தான் திருவுருவமானது இருக்குது. மற்ற எல்லாருமே உருவம் இல்லாமல் இருக்காங்க. பெரும்பாலும் நிறைய சிவன் கோயில்களில் நம்ம sanganidhi பதுமநிதியோட திருவுருவங்களை பார்க்கலாம். கோபுரங்கள் மாதிரி உயரமான இடங்கள்ல அந்த சிற்பங்களானது இருக்கும். இந்த சங்கநிதியும் பதுமநிதியும் தான் ஒரு பக்தர் திருக்கோயிலுக்குள்ளார வரும்பொழுது எப்படி இருக்காங்க, அவங்க இறைவன்ட்ட எப்படி வேண்டுறாங்க, இறைவன் மேலே எவ்வளோ பக்தி வச்சுருக்காங்க, வெளியில் போகும்பொழுது எப்படி போகிறாங்க, உள்ளார ஏதாவது கோயிலில் தேவையில்லாததெல்லாம் பேசுகிறாங்களான்னு எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு குபேரன்ட்ட சொல்லுவாங்க. குபேரன் இறைவன் சொல்வது போல கொடுப்பாரு.